Welcome to Kutties TV. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? உயிரெழுத்துக்கள் 12, ஆயுத எழுத்து 1. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆ.
அம்மா.
ஆ.
ஆடு.
இ.
இலை.
ஈ.
ஈச்சமரம்.
உ.
உலகம்.
ஊ.
ஊஞ்சல்.
ஏ.
எலி.
ஏ.
ஏணி.
ஐ.
ஐயா.
ஓ.
ஒளி.
ஓ.
ஓநாய்.
ஔ.
ஔடதம்.
அக்கு.
எஃகுவாள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.